ரஷ்யாவில் நடந்த தேர்தலில் புட்டின்காக இங்கே இந்தியாவில் இருக்கிற ரஷ்யர்கள் ஓட்டு போட்டதை நான் பார்த்து அசந்து போயிட்டேன். நீங்கள் போடுற ஒரு ஓட்டு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய தலைவிதியை எப்படி தீர்மானிக்குதுங்கிறத முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்தோம். பரம நான் ஊரில் இருக்கேன், என் ஓட்டு கிராமத்தில் இருக்குது, இந்த ஒரு நாளுக்காக நான் போகணுமா ஒத்த ஓட்டுக்காக அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சமீபத்தில் ரஷ்யாவில் நடந்த தேர்தலில் புட்டின்காக இங்கே இந்தியாவில் இருக்கிற ரஷ்யர்கள் ஓட்டு போட்டதை நான் பார்த்து அசந்து போயிட்டேன். எந்த லெவலில் இருக்கிறாங்க, எனக்கு இது ஆசை. 35 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அரசு ஆசிரியராக இருக்கும்போது தபாலில் ஓட்டு போட்டார். இன்னும் அதே கண்டிஷனில் தான் இருக்கும். எனக்கும் ஆசை, மணக்குடியில், தமிழ்நாட்டில் மணக்குடியில் இருக்கிற ஒரு வாக்கு சாவடியினுடைய ஓட்டை கர்நாடகத்தில் வேலை பார்க்குற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கோரமங்கலாலேருந்து கேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. ஆனால் இது வரும், இந்தியா வளரும். ஆனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ஒத்த ஓட்டு, வாக்கு வங்கி, வாக்கு சதவீதம் அப்படிங்கிற விஷயத்தால் இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கும். எஸ், உங்கள் ஓட்டு ரொம்ப முக்கியம். அங்கேயே உட்காந்துருக்க கூடாது, பயணம் பண்ணுங்க, ட்ராவல் பண்ணுங்க, உங்கள் ஓட்டை போடுங்க, உங்கள் கடமையை நிறைவேற்றுங்க. ஏப்ரல் தேர்தல் திருவிழா, ஓட்டு போடுங்க. மலர்ச்சி வணக்கம்.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.